புதுக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் உடனுறை வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை கண்டு அருள் பெற்று சென்றனர். புதுக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற புதுக்கோட்டை திருக்கோயிலை சார்ந்த திருவேங்கை வாசல் அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் உடனுறை ஸ்ரீ வியாக்ரபுரீஸ்வரர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா கடந்த 28ஆம் தேதி அன்று முதல் காலையாக பூஜை செய்து அதனைத் தொடர்ந்து 3 நாட்களாக தொடர்ந்து ஆரக்கால பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று யாகசாலை பூஜையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கலசங்களை சிவா சாரியர்கள் கோவிலை சுற்றி ஊர்வலமாக வந்து ராஜகோபுரம் மற்றும் மூலஸ்தானத்தில் உள்ள கோபுரங்களிலும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பின்னர் வானவேடிக்கைகள் முழங்க பக்தர்கள் சிவசிவா என்ற முழக்கத்துடன் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நாவில் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர்.
நன்றி. அமர்ந்த பக்தர்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. கீழே இருந்து பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அமர்ந்த உங்கள் அதுபோல அந்த ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்கிற மந்திரங்கள் ஒலிக்கின்ற வண்ணமாக திருவேங்கிநாதர் என்று சொல்கிற வியாக்கிரபுரீஸ்வர பெருமான் பிரகதாம்பாள் ஆலயத்திலே அற்புதமாக எல்லா பரிவார மூர்த்திகளுக்கும் சமகாலத்திலே கும்பாபிஷேகமாக நடைபெறும் காட்சியை பார்க்கிறோம். மேற்கு நோக்கிய முருகன், தெற்கு நோக்கிய முருகன், வடக்கத்திய அம்மன், தெற்கத்திய அம்மன், அதுபோல பரிவார மூர்த்திகள், ராஜகோபுரம், மூலஸ்தான கோபுரம் எல்லாவற்றிலும் சமகாலத்திலே குடமுழுக்கு நடந்து முடித்து திகழ்கின்ற அந்த இறைவனுடைய பரிபூர்ண ஜோதியை கண்டு மகிழ்கின்றோம். இந்த தீபத்தை இனிமே அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் பார்க்க முடியும். எனவே எல்லாரும் கும்பாபிஷேகத்தோட தீபத்தை பார்த்து கண்ணால் ஒத்திக் கொள்ளுங்கள். அடுத்த குடமுழுக்கில் தான் இந்த தீப தரிசனத்தை கண்டு மகிழ முடியும். இல்ல ஆண்டவனுக்கு ஓம் ஜோதி ரூபமாக திகழ்கின்ற அந்த ஆண்டவனுக்கு தீப தரிசனம் மூல விமான கலசத்திலே.